ஒருத்தருக்கும் இன்னொரு ஒருத்தருக்கும் நடக்கிறது இல்லை, ஒருத்தருக்கும் லட்சம் பேருக்கு நடக்கிறதா ஆர்பிட்ரேஷன். அப்படி இருக்கும்போது உங்கள் ப்ரொஃபைலை மிஸ் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து ஸ்கிப் பண்ணி அடுத்த ப்ரொஃபைலுக்கு போயிடுவாங்க. எதுவுமே இல்லைன்னா அவார்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஏதாவது ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தினா மட்டும்தான் உங்களால் பேங்க் கேஸ்லேருந்து தப்பிக்க முடியும். இந்த பேங்க் கேஸ் நான் சொல்லி தப்பிக்க முடியும்னு சொல்கிறத விட சட்ட வழிகள் என்ன இருக்குது அவ்வளோதான் சொல்லுவோம். இல்லீகலாக இது வந்து தப்பிக்கணும்னு நான் சொல்லலை. கடனை வாங்கினா கட்டி ஆகணும், கட்ட முடியாத சந்தர்ப்பங்களில் சட்டத்தை வந்து பயன்படுத்தி ஆகணும். இதுதான் நம்ம சேனலோட நோக்கமே தவிர நிறைய பேரோட கேள்விக்கான பதிலும் இதுதான். ஏன்னா கட்ட வழி இருந்தால் அவங்க நம்மளை நாடி வர அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க பாட்டு அவங்க அவங்க டார்கெட்டை அச்சீவ் பண்ணி அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகி போயிருப்பாங்க. பட் அந்த நிலமையில அவங்களால கட்ட முடியல அப்படின்ற சூழ்நிலை வரும்போது தான் இப்படிலாம் யோசிக்கிறாங்க. அதாவது நிறைய வந்து கேட்குற கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இது பாருங்கள். என்ன போன கேள்வியை விட இந்த கேள்வி வந்து பேங்க் சட்டப்படி எப்படி பேங்க்கில் சொல்கிறது இப்படி தான். அவர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்க வழிகள்லாம் ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வழிகளில் வந்து நீங்கள் சட்டப்படி சொல்ல முயற்சிக்கிறதும் தப்பு. அதே போல் வங்கி எடுக்கும் ஆர்பிட்ரேஷன் அப்படின்ற வரும்போது அதை எப்படி டேக்கிள் பண்ணுறது, அதை எப்படி அவங்க சட்டப்படி.